ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நாம் atchaya thiruthiyai நாளில் வந்து தங்கம் வாங்குவோம் இல்லையா? அந்த தங்கம் வாங்கும்போது மறந்தும் கூட இந்த தவறை செய்து விடாதீர்கள். என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அட்சய திருதின்றது நம்ம பண்ணக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே அன்னைக்கு வந்துட்டு பல மடங்காக நம்மளுக்கு வந்து திருப்பி கிடைக்குங்க. அதாவது இறைக்கிற கிணறு தான் ஊறுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அன்னைக்கு வந்து நம்மளால் வந்து என்ன ஒரு தானம் கொடுக்க முடியுதோ அந்த தானத்தை வந்து கொடுக்கலாங்க. அன்னைக்கு வந்து நீங்கள் பச்சரிசி இருக்கு இல்லையா, பச்சரிசி மிக்சியில் வந்துட்டு பவுட்ரு பண்ணிக்கணுங்க. எந்த அளவுக்கு வேணாலும் நம்மளுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு பவுட்ரு பண்ணிக்கலாங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுனாலும் குறைஞ்சது, அதிகப்படியாக எவ்வளோ வேணாலும் செய்யலாம். ஒரு கைப்பிடி அளவுனாலும் பச்சரிசி எடுத்துகிட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணிவிட்டு அன்றைக்கி வந்துட்டு விநாயகர் கோவில் இருக்கும் இல்லையா, அரச மரத்தடி விநாயகர், அந்த அரச மரத்தடி விநாயகர் சுற்றி வந்துட்டு இந்த பச்சரிசி நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ண பச்சரிசியை போயிட்டு அப்படியே தூவி விட்டு வந்துடணுங்க. தூவி விட்டு நம்ம கடவுள்கிட்ட நல்லா வேண்டிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அது அவ்வளோ ஒரு, நீங்கள் எவ்வளோ தானம் பண்ணுங்க அதெல்லாம் விட ஒரு அற்புதமான தானங்க இது. இது வந்துட்டு எறும்புகள் சாப்பிட சாப்பிட நம்மளோட வாழ்க்கை தரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு உயர்ந்த நிலைமையில இருக்கும். நீங்கள் இந்த வருஷம் நீங்கள் அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த வருஷம் அட்சய திருதிக்குள்ளே உங்களோட வாழ்க்கை தரம் நல்லா உயர்ந்திருக்கிறத உங்களால் கண்கூட பார்க்க முடியுங்க. அவ்வளோ ஒரு நல்ல விஷயம் எல்லாமே நடக்கும் வாழ்க்கையில். அன்னைக்கு வந்துட்டு பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நம்மளுக்கு வந்துட்டு எப்போவுமே வந்து அந்த ஆசீர்வாதம் வந்து நம்மளுக்கு வந்து துணை நிற்கும். அதுவும் பெரியவங்ககிட்ட, வீட்டில் இருக்க பெரியவங்களாக இருந்தால் சரி, யாராக இருந்தாலும் சரிங்க, பெரியவங்கள்ட்ட, வயதில் பெரியவங்கள்ட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். நம்ம வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அம்மா அப்பா காலில் விழுந்து கூட ஆசீர்வாதம் வாங்கிக்க சொல்லலாம். தாத்தா பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க சொல்லலாம். வாங்கிட்டு அந்த குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரூபா காசுனாலும் சரிங்க, உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு அந்த பெரியவர்கள் கையால் கொடுக்கக்கூடிய பணம் அவங்க வாழ்க்கை மொத்தத்துக்கும் செல்வ செழிப்போட வாழ வழிவகுக்கும். ஜென்மத்துக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்துட்டு அந்த ஆசீர்வாதமும் சரி, அந்த காசும் பல மடங்கு பெருகி அவங்களுக்கு எப்போவுமே துணை நிற்குங்க. அவங்க நல்ல நிலைமையில வாழ வழிவகுக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு வந்துட்டு கட்டாயமாக வந்து நாம் முடிஞ்சால் ஏதாவது ஒரு கோவிலுக்கு, முடிஞ்சால் நீங்கள் குலதெய்வம் கோயில் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் போகலாங்க. அது அவ்வளோ ஒரு நன்மைகளை பெற்று தருங்க. அன்னைக்கு பொழுதுக்கு நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கேட்டதெல்லாம் பல மடங்கு வந்துட்டு தெய்வங்கள் வந்துட்டு அள்ளி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு அன்னைக்கு அட்சய திருதி அன்னைக்கு அந்த முக்கியமான விஷயங்கள் எல்லாமே செய்யலாங்க. சரி, குலதெய்வம் கோயில் ரொம்ப தூரத்தில் இருக்குது, என்னால் போக முடியலை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால், பக்கத்தில் ஒரு விநாயகர் கோயிலுக்காச்சும் போகலாங்க. எந்த கோவில் இருக்கோ கோவிலில் போயிட்டு அன்றைக்கி போய் சாமி கும்பிட்டு நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிட்டு வர்றீங்க அப்படின்னு சொன்னால், அது வந்துட்டு உங்களுக்கு எக்கச்சக்கமான நன்மைகளை பெற்றுத்தருங்க. அன்னைக்கு வந்துட்டு கடவுளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பல மடங்காக கிடைக்குங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், தங்க நகை வாங்கும்போது இந்த தவறை செய்யாதீங்கன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அது என்ன அப்படின்னு சொன்னால், நாம் வந்துட்டு எப்போவுமே இந்த பழைய நகைகளை போய் கடையில் போட்டுட்டு அதுக்கு பதிலாக புது நகைகள் எடுப்போம். கூட காசு சேர்த்து போட்டு நம்ம வந்து புது நகைகள் எடுப்போம். அது நம்ம வழக்கமாக நம்ம செய்கிறது தாங்க. பழைய நகைகள் கொஞ்சம் பழசாயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதை மாற்றிட்டு நம்ம புது புது டிசைன்ல எல்லாம் வருது இல்லையா, எடுக்கலாம் அப்படின்ட்டு நம்ம நினைப்போங்க. ஆனால் atchaya thirithiyai நாளில் நீங்கள் தங்க நகை வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதை மட்டும் செய்யாதீங்க. பழைய நகை எக்காரணம் கொண்டும் நீங்கள் கடையில் போய் போடாதீங்க. பழைய நகையோ புது நகையோங்க, ஆனால் வந்து அந்த நகைங்கிறது தங்கம்ங்கிறது நம்ம வீட்டில் உள்ள மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமி வாங்கிட்டு தான் நம்ம வீட்டுக்கு வரணுமே தவிர இந்த மகாலட்சுமியை போயிட்டு கொடுக்கக்கூடாதுங்க. கொடுத்துட்டு நம்ம இன்னும் திருப்பி நகை வாங்க தானங்க போகிறோம் அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. அன்னைக்கு வந்துட்டு நம்ம கையில் இருக்க தங்கத்தை போய் நம்ம வந்து யாருக்குமே கொடுக்கக்கூடாது. அதாவது கடையில் போய் கொடுத்துட்டு நம்ம அதுக்கு பதிலாக நம்ம வேறு நகை வாங்க வேண்டாங்க. நாம் முடிஞ்சால் நம்மளால் நகை வாங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக 1 கிராம் வெள்ளி கூட வாங்கிட்டு வந்து வைக்கலாங்க. அந்த வெள்ளி வாங்குறதுமே அன்றைக்கி ரொம்பவே உகந்ததுங்க. அது வெண்மையான பொருள் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால் பாருங்கள், இந்த தங்கத்தை வந்துட்டு நம்ம கையில் இருக்க தங்கத்தை கொண்டு போய் கொடுக்காம அதுக்கு நாம் எவ்வளோ காசு வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தங்கத்தை வாங்கிட்டு தாங்க வரணும். நம்ம கையில் இருக்க மகாலட்சுமியை போய் அங்கே போய் கொடுக்கக்கூடாதுங்க. கடையில் போய் கொடுக்கக்கூடாது. அந்த மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்கு தான் கொண்டு வர பார்க்கணுமே தவிர நம்ம கையில் இருக்க மகாலட்சுமியை எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக வாங்கிட்டு வரேன்ட்டு இல்லைங்க. அதனால் பாருங்கள், பெரும்பாலும் தங்கம் அன்னைக்கு atchaya thirithiyai அன்னைக்கு வாங்கக்கூடிய தங்கத்துக்கு நீங்கள் கையில் இருக்க பழைய தங்க நகையை போய் மாற்றிட்டு புதுசாக வாங்காதீங்க. முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் புதுசாக வாங்க. அன்னைக்கு வந்துட்டு பச்சரிசி வாங்கலாம். atchaya thirithiyai நாளில் கல் உப்பு வாங்கலாங்க, வெள்ளி நகை வாங்கலாம், தங்க நகை வாங்கலாம். உங்களால் உங்களுக்கு எவ்வளோ என்னெல்லாம் வாங்க முடியுமோ இந்த மாதிரி பொருட்கள் வந்துட்டு கட்டாயமாக வந்து வாங்கலாங்க. நம்மளோட பூஜை அலமாரியில் ஒரு பாக்கெட் விபூதி வாங்கி வைக்கலாம். அன்னைக்கு வந்துட்டு அந்த விபூதி வாங்கி வச்சுட்டு ஒரு பாக்ஸில் வந்து கொட்டி எடுத்து வைக்கலாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அன்னைக்கு வந்துட்டு எக்காரணத்தை கொண்டு நம்ம வந்து தங்கமோ வெள்ளியோ கடையில் வாங்கிட்டு தான் வரணுமே தவிர நம்ம கையில் இருக்கிறத போய் கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Take care. Bye.